என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் ஜம்ஜம் கிணற்றின் வரலாறையும் ஜம்ஜம் தண்ணி குடிக்கும்போது ஓதும் துவாவை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நாம் ஜம்ஜம் தண்ணீர் தோன்றிய வரலாறை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜிரா அம்மையார் தம் மகன் இஸ்மாயில் நபி அவர்களுக்கு பாலூட்டு கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இருவரையும் கொண்டு வந்து மேல் பகுதியில், அதாவது இப்போதுள்ள ஜம்ஜம் கிணற்றிற்கு மேல் பெரிய மரம் ஒன்றின் அருகே வைத்துவிட்டார்கள். அந்நாளில் மக்காவில் எவரும் இல்லை, ஏன் அங்கு தண்ணீர் கூட கிடையாது. இருந்தும் அவ்விருவரையும் அங்கே தங்க வைத்தார்கள். அவர்களுக்கு அருகே பேரிச்சம்பழம் தோல்பை ஒன்றை தண்ணீருடன் கூடிய ஒரு பை ஒன்றையும் தந்தார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரையும் விட்டுவிட்டு தமது ஷாம் நாட்டிற்கு அவர்கள் இருவரையும் திரும்பி பார்க்காமல் சென்றார்கள். அப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி அன்னை ஹாஜிரா அவர்கள் பின்தொடர்ந்து தன் கணவரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், மனிதர்களோ வேறு எந்த பொருளோ இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் எங்களை விட்டுவிட்டு நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை திரும்பி பார்க்காமல் நடந்தார்கள். உடனே அவர்களிடம் அன்னை ஹாஜிரா அவர்கள், அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டானா என்று கேட்க அவர்கள் ஆம் என்று பதில் சொன்னார்கள். அதற்கு அன்னை ஹாஜிரா அம்மையார் அவர்கள், அப்படியென்றால் அவன் எங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லிவிட்டு திரும்பி சென்று விட்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது தூரம் நடந்து சென்று மலை குன்றின் அருகே அவர்களை யாரும் பார்க்காத இடத்திற்கு வந்தபோது தம் முகத்தை இறையில்லமான கஅபாவை நோக்கி தம் இரு கைகளையும் உயர்த்தி இந்த சொற்களால் பிரார்த்தனை செய்தார்கள். எங்கள் இறைவனே, நிச்சயமாக நான் என் சந்ததிகளை மிக்க கண்ணியம் வாய்ந்த உன் வீட்டின் சமீபமாக வசித்திருக்க செய்துவிட்டேன். அது விவசாயம் இல்லாத பள்ளத்தாக்கு. எங்கள் இறைவனே, அவர்கள் உன்னை தொழுது கொண்டிருப்பதற்காக அங்கு வசிக்க செய்தேன். மனிதர்களில் ஒரு தொகையினரின் உள்ளங்கள் அவர்களை நோக்கும்படி நீ செய்வாயாக. பற்பல கனி வர்க்கங்களையும் நீ அவர்களுக்கு உணவாக தருவாயாக. அதற்கு அவர்கள் உனக்கு நன்றி செலுத்துவார்கள். ஆதாரம் அல் குர்ஆன் பதினாலில் முப்பத்தி ஏழு, சஹீஹ் புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. பிறகு தண்ணீர் தேடிய அன்னை ஹாஜிரா அவர்கள் தன் மகனுக்கு பாலூட்டும் அந்த சமயம் அவர்கள் வைத்திருந்த தண்ணீரில் இருந்து தாகத்திற்கு நீர் அருந்தினார்கள். தண்ணீர் பையில் இருந்த தண்ணீரும் தீர்ந்தது. அவர் தாகத்திற்குள்ளானார்கள். அவருடைய மகனும் தாகத்திற்குள்ளானார்கள். தம் மகன் தாகத்தில் புரண்டு புரண்டு அழுவதை அல்லது தரையில் கால்களை அடித்து கொண்டு அழுவதை அவர்கள் பார்த்தார்கள். அதை பார்க்க பிடிக்காமல் சிறிது தூரம் நடந்தார்கள். அருகிலுள்ள சஃபா மலையை கண்டார்கள். அதன் மீது ஏறி நின்று கொண்டு மனிதர்கள் யாராவது கண்ணுக்கு தெரிகிறார்களா என்று நோட்டமிட்டபடி பள்ளத்தாக்கை நோக்கி பார்த்தார்கள். எவரையும் அங்கு காணவில்லை. ஆகவே சஃபாவில் இருந்து இறங்கிவிட்டார்கள். இறுதியில் பள்ளத்தாக்கை அவர்கள் அடைந்தபோது தம் மேலங்கியின் ஓரத்தை உயர்த்தி கொண்டு சிரமப்பட்டு ஓடும் ஒரு மனிதனைப் போன்று ஓடி சென்று பள்ளத்தாக்கை கடந்தார்கள். பிறகு மர்வா மலைக்குன்றிற்கு வந்து அதன் ஏறி நின்று யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்தார்கள். எவரையும் காணவில்லை. இவ்வாறே ஏழு முறை செய்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதுதான் இன்று ஹஜ்ஜுடைய மக்கள் சஃபாவிற்கு மர்வாவிற்கும் இடையே செய்கிற சாயு எனும் தொங்கோட்டம் ஆகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆதாரம் சஹீஹ் புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. ஜம்ஜம் தண்ணீர் ஊற்றெடுத்த நேரம். பிறகு அவர்கள் மர்வாவின் மீது ஏறி நின்று கொண்டபோது ஒரு குரலை கேட்டார்கள். உடனே சும்மா இரு என்று தமக்கு தாமே கூறிக்கொண்டார்கள். பிறகு மீண்டும் காதில் கேட்டார்கள். அப்போது அதே குரலை, அல்லாஹ்வின் அடியாரே, நீங்கள் சொன்னதைத்தான் நான் செவியுற்றேன். உங்களிடம் உதவியாளர் எவரேனும் இருந்தால் என்னிடம் அனுப்பி என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது தம் முன் வானவர் ஒருவரை ஜம்ஜம் கிணற்றின் அருகே கண்டார்கள். அந்த வானவர் தம் குதிகாலால் மண்ணில் தோண்டினார் தோ என்றும் அல்லது தமது இறக்கையினால் தோண்டினார் என்று அறிவிப்பாளர் சொல்லியிருக்கலாம். அதன் விளைவாக வெளிப்ப தண்ணீர் வெளிப்பட்டது. உடனே அன்னை ஹாஜிரா அவர்கள் அதை ஒரு தடாகம் போல் கையில் அமைத்தார்கள். அதை தம் கையால் இப்படி ஓடிவிடாதே, நில் என்று சைகை செய்து சொன்னார்கள்.
இந்த தண்ணீரில் இருந்து அள்ளி தம் தண்ணீர் பையில் ஊற்றிக்கொள்ள தொடங்கினார்கள். அவர்கள் அள்ளி எடுக்க அது பொங்கியபடியே இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அன்னைக்கு கருணை புரிவானாக. ஜம்ஜம் என்ற நீரை அவர் அப்படியே விட்டிருந்தால் அல்லது அந்த தண்ணீரில் இருந்து அள்ளி இருக்காவிட்டால் ஜம்ஜம் நீர் பூமியில் ஓடும் நீர் ஊற்றாக மாறியிருக்கும் என்று சொன்னார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். பிறகு அன்னை ஹாஜிரா அம்மையார் அவர்கள் தாமும் அருந்தி தம் குழந்தைக்கும் ஊட்டினார்கள். சஹீஹ் புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. ஜம்ஜம் அர்த்தம் போதும் போதும் அல்லது நில் நில் என்று அர்த்தம். ஜம்ஜம் நீர் அருந்தும் போது ஓதும் துஆ: அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் வாசியா வ ஷிஃபா அம் மின் குல்லி தாஇன். இது போன்ற ஹதீஸ்களுக்கும் துஆக்களுக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக், ஷேர் உங்களைப் போல் ஒரு நல்லடியார்களுக்கு போய் சேரும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.